எதுவுமே கருத்து சொல்லாத என் மேலே காவல்துறை FIR போட்டிருக்குன்னா, நடுநிலைமையால் இருக்கக்கூடிய காவல்துறை ஃபர்ஸ்ட் FIR முதலமைச்சர் ஸ்டாலின் மேலே போடணும், ரெண்டாவது FIR dhayanidhimaran மேலே போடணும். ஆனால் நம்முடைய இங்கே திருச்சி விமான நிலையத்தினுடைய புது கட்டிடம் ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய்க்கு மேலே நம்முடைய மத்திய அரசு கிட்டத்தட்ட அந்த வேலையெல்லாம் முடித்து விட்டு நம்முடைய நாட்டு மக்களுக்கு அர்ப்பணம் பண்ணுறாங்க, தமிழக மக்களுக்கு அர்ப்பணம் பண்ணுறாங்க. இப்போ இருக்கக்கூடிய விமான நிலையத்தை விட ஐந்து மடங்கு பெரிய ஒரு விமான கட்டிடம் அது. குறிப்பாக திருச்சி வந்து நம்ம எல்லோருமே அதிகமாக நினைக்கிறது ஒரு இன்டர்நேஷ்னல் ஹப்பாக மாறணுங்கிற எதிர்பார்ப்பு பல பேர்த்துக்கு இருக்குது. கரெக்டான பொசிஷனில் இருக்குது. இது வந்து குறிப்பாக இந்த மிடில் ஈஸ்ட் சிங்கப்பூருக்கு மத்தியில் ஒரு பெரிய இன்டர்நேஷ்னல் ஹப்பாக வரணும், அதுக்காக டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த புதிய கட்டிடத்தை அர்ப்பணிப்பதற்கு இன்னும் அஃபிஷியலாக நமக்கு எதுவும் வரல. அர்ப்பணிப்பதற்கு ஜனவரி இரண்டாம் தேதி இரண்டாம் தேதி பிரதமர் அவர்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது வாய்ப்பு இருக்குது. அவங்க அஃபிஷியலாக சொன்னால் தான் நம்ம அஃபிஷியலாக சொல்ல முடியும்னா அதற்கான வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. குறிப்பாக வந்து இன்றைக்கி எல்லாமே வேலை கிட்டத்தட்ட முடிச்சிட்டாங்க. அது நடக்கும் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாத்துக்கும், பிஎம் வேகமாக வருவாங்கன்னு. ஸோ அஃபிஷியலாக ப்ரோக்ராம் கன்ஃபார்ம் ஆனோடனே நாங்கள் சொல்லிடுறோம்.
வட மாநில தொழிலாளர்கள் தொழிற்சங்கம் தொடர்பாக dhayanidhimaran எம்பி வந்து சில சர்ச்சையான கருத்துக்களை சொல்லியிருக்காரு. வட மாநிலங்கள்ல சர்ச்சையா இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அவரோட கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அண்ணே, நான் ஏற்கனவே இதை பற்றி சொன்னதாங்கண்ணே. உதாரணத்திற்கு இந்த வடமாநில பிரச்சனை, இங்கே தொழிலாளர்கள் பிரச்சனை வரும்பொழுது நான் ஃபஸ்ட்டு கேள்வி கேட்டேன், எதுக்கு அப்படிலாம் நீங்கள் பண்ணுறீங்க, அதுக்கு தான் தொழிலாளர் பிரச்சனை. உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரில, திமுக அரசு என் மேலே ஒரு FIR போட்டாங்க. இந்த மாதிரி வந்து வடமாநில பிரச்சனை வந்து annamalai வந்து சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பேசுறதுனால காவல்துறை சூமோட்டோ சென்னையில் என் மேலே ஒரு FIR போட்டாங்க. அப்போ நான் அந்த வீடியோலாம் விட்டேன். இந்த மாதிரி வடமாநில தொழிலாளர்களை பற்றி நீங்கள் திமுகவில் சொன்ன ஒரு ஒரு கருத்தை பார்ப்போம். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவர்கள் தேர்தல் பரப்புரையின் போது வடமாநில தொழிலாளர்களை பற்றி என்ன பேசுனாங்க, அது dhayanidhimaran அவர்கள் வடமாநில தொழிலாளர்களை பற்றி என்ன பேசுனாங்க அவர் வீடியோ. trb rajaa அப்போ IT wing தலைவராக இருக்கார், இப்போ அமைச்சரும் IT wing தலைவராக இருக்கார், அவர் dmk ID விங்கில் வடமாநில தொழிலாளரை பற்றி என்ன போட்டிருக்காங்க, அதையெல்லாம் போட்டுட்டு கேட்டேன். எதுவுமே கருத்து சொல்லாத என் மேலே காவல்துறை FIR போட்டிருக்குன்னா, நடுநிலைமையால் இருக்கக்கூடிய காவல்துறை ஃபர்ஸ்ட் FIR முதலமைச்சர் ஸ்டாலின் மேலே போடணும், ரெண்டாவது FIR dhayanidhimaran மேலே போடணும். இவங்க எல்லாருமே பேசியிருக்காங்க. நான் இந்த பிரச்சனையை சுமூகமாக முடிப்பதற்காக பேசி என் மீது FIR மாநில காவல்துறை போடுதுன்னா இவங்களே விட்டு வச்சிருக்கீங்க. அந்த வீடியோ மறுபடியும் இப்போ எட்டு மாதம் கழித்து மறுபடியும் இப்போ வெளியே வந்திருக்கு. ஆனால் ஒரு இஷ்யூவோட க்ளோஷர் வந்து மன்னிப்பு எப்போவுமே. இல்லை நான் தெரியாமல் சொல்லிட்டேன், அல்லது நான் உண்மையாலுமே உள்நோக்கத்தோடு சொல்லலை, அல்லது வந்து எனக்கு அந்த மாதிரி எண்ணம் இல்லை அப்படின்னு dhayanidhimaran அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா இது நிச்சயமாக வந்து எண்ட் ஆயிரும். இது ஏன் திரும்ப இந்த வீடியோ அதிகமாக இருக்குன்னா, இந்த இந்தி கூட்டணி நிதிஷ்குமார் அவர்கள் அந்த மீட்டிங்கில் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த உறுப்பினராக இருக்கக்கூடிய டிஆர் பாலு அவர்கள் அந்த மீட்டிங்கில் இருந்த பொழுது நிதிஷ்குமார் அவர்கள் தாம் ஹிந்தியில் பேசுகிறத தமிழ் மொழிபெயர்ப்புக்கும் ஆங்கில மொழிபெயர்ப்புக்கும் அனுமதிக்கல. ஸோ அந்த சர்ச்சை தான் தொடர்ந்து இப்போ ஒரு ஒருத்தராக எடுத்தெடுத்து போடுறாங்க. இதற்கு இப்போ பீகாரில் இருக்கக்கூடிய கூட்டணி தலைவர்களை தேஜஸ்வி யாதவ் உட்பட யூபியில் இருக்கக்கூடிய அவர்களுடைய கூட்டணி தலைவர்கள், சமாஜ்வாடி கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாருமே கருத்து சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதற்கு இன்னைக்கு திமுக தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை இது பழைய வீடியோ, இப்போதுக்கு இதை பற்றி பேசுகிறீங்களா? பழைய வீடியோவோ புது வீடியோவோ, இது நீங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு வட மாநில தொழிலாளர்கள் மீதும் வட மாநிலத்தை பற்றியும் உங்களுடைய கருத்தை மக்கள் இப்போ இந்தியா முழுவதும் பார்க்குறாங்க. பிரச்சனையை நாங்கள் உருவாக்கலீங்கன்னா இந்தி கூட்டணியில் நீங்கள் சேர்ந்த பிறகு அதில் இருக்கக்கூடிய முரண்பாடுகளை மக்கள் பார்ப்பதற்காக யாரோ ஒருத்தர் எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. அதனுடைய சர்ச்சை இப்போ பார்க்குறோம். நான் முதல்ல இருந்து சொல்றதுன்னா உங்களுடைய திமுகவினுடைய முகமே அப்படித்தான். இன்னைக்கு இன்னைக்கு எத்தனை நாளாக யூபியை கேவலமாக பேசினாங்கன்னா, யூபினா மோசம்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு யூபி பார்த்தீங்கன்னா பத்து நாட்களுக்கு முன்பு இந்தியாவினுடைய இரண்டாவது பொருளாதார ஸ்டேட்டாக மாறி இருக்கு. தமிழகம் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலமாக ரெண்டாவதாக இருந்தோம், இன்னைக்கு மூணாவதாக வந்திருக்கோம். ஸோ இவ்வளவு மோசமாக அவங்க யூபியை பேசி பேசி தமிழகத்தை கண்டுக்காம யூபி இன்னைக்கு இரண்டாவது இடத்துக்கும் தமிழகம் மூன்றாவது இடத்துக்கும் போயிடுச்சு. அதனால் திமுக திமுக அரசு இன்னைக்கு கண்ணாடியில் தன்னுடைய முகத்தை பார்க்கணும். மற்ற மாநிலங்களுடைய வளர்ச்சி எப்படி, தமிழகத்தினுடைய வளர்ச்சி எப்படின்னு கண்ணாடியில் முகத்தை பார்க்கணும், கண்ணாடியில் பார்க்கணும். இன்னைக்கு மற்ற மாநிலங்கள் எவ்வளோ வேகமாக வேகம் வேகம் எடுக்குது, வளர்ச்சி எவ்வளோ வேகமாக இருக்குது. தமிழகம் குறிப்பாக இந்த ஊழல்னால ஒரு க ஒரு ஒரு கம்பெனி வந்தாவே கமிஷன் கொடு, இருபது பர்சன்ட் கொடு, பத்து பர்சன்ட் கொடுன்னு சொல்லி சொல்லி இந்த ஊழல்னால தமிழகத்தினுடைய வளர்ச்சி எவ்வளோ பின்னாடி போகுது அப்படிங்கிறது அனைத்தையுமே திமுக அரசு ஒரு கண்ணாடியில் முகம் பார்க்கணும். இவ்வளோ பெருமைகள் இருக்கக்கூடிய தமிழகம், இவ்வளோ ரிசோர்சஸ் இருக்கக்கூடிய தமிழகம், கல்வித்துறையிலே சிறந்து விளங்கக்கூடிய தமிழகம் எதற்காக தன்னுடைய இரண்டாவது இடத்தை விட்டுவிட்டு மூன்றாவது இடத்துக்கு வந்திருக்கோம்? முதலிடம் மகாராஷ்டிரா பிடிக்க நம்ம போயிருக்கோம், இன்னைக்கு மூணாவதுக்கு வந்தாச்சு. அப்போ என்ன திராவிட மாடல் அரசனே? நீங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் கடனை ஏழரை கோடி அதிகப்படுத்தியிருக்கீங்க, ஏழரை லட்சம் கோடி, அது திராவிட மாடல் அரசா? நீங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இரண்டாவது பொருளாதார ஸ்டேட்டாக நாடாக இருந்த தமிழகம் இன்னைக்கு வந்து மூன்றாவது இடத்துக்கு போயிடுச்சு, திராவிட மாடல் அரசா? இதை மக்கள் கேட்குறாங்க. அதனால் இது எல்லாம் மறைத்து விட்டு வெறும் இந்தி கூட்டணி அப்படின்னா முரண்பாடுகள் இருக்கக்கூடிய கட்சிகள் எப்படி ஒரு கூட்டணியில் இருக்க முடியுங்க? இதான் என்னுடைய கருத்து. தொடர்ந்து இதை பற்றி நான் பேசிக்கிட்டே இருக்கிறேன்.
சார், மழை வெள்ள பாதிப்பு அதெல்லாம் தெரிஞ்சது தான். இப்போ அடுத்த வருஷம் இதோட மழை கூடுதலாக இருக்கும் அப்படின்றாங்க. தமிழக அரசு இந்த இதில் மழையில் பாடம் கற்றுருக்குமா? ஃப்யூச்சரில் என்ன பண்ண என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
ஆனால் குறிப்பாக இப்போ இந்த மழை வெள்ள பாதிப்பில் ரெண்டு விஷயம் பாருங்களேன். ஒன்று, இதற்கான காம்பன்சேஷன் வர்றது. மத்திய அரசு கண்டிப்பாக காம்பன்சேஷன் கொடுக்கத்தான் போகிறாங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மத்திய அரசு பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபார்முலா பேஸ்டு அப்ரோச் இருக்குது, உறுதியாக பணம் வரத்தான் போகுது. அது ஓகே, அது ஒரு பார்ட்டுங்கண்ணே. பணம் வந்துருச்சு, நம்ம காம்பன்சேஷன் கேட்டோம், மத்திய அரசு கொடுத்தாங்க, நம்ம மக்களுக்கெல்லாம் கொடுத்துட்டோம். இதை நினைத்து திமுக சந்தோஷப்படுவதில் எந்த பிரயோஜனம் இல்லைங்கண்ணா. இன்னைக்கு ஆல்ரெடி வந்த புயல புயல்னால நான்கு மாவட்டங்கள் தமிழகத்தில் தன்னுடைய உற்பத்தி திறனை இழந்திருக்கு. ஆல்ரெடி நம்ம உற்பத்தி திறனில் கீழே போக ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கி வந்து தூத்துக்குடி இன்னும் இரண்டு ஆண்டுகள் தன்னுடைய உற்பத்தி திறனை கொடுக்க முடியாது. தூத்துக்குடி போட்டே பார்த்தீங்கன்னா இப்போ தான் திரும்ப ஆப்ரேஷனுக்கு வருது. உப்பளங்கள் எல்லாம் eighty five percent ninety percent உப்பளங்கள் போச்சு. திரும்ப அந்த உப்பளத்தை உருவாக்குவதற்கு மூன்று மாத காலம் ஆகும். நெல் பயிர் போச்சு. ஸோ உதாரணமாக பார்த்தீங்கன்னாங்கன்னா தூத்துக்குடியினுடைய உற்பத்தி திறனை திரும்ப கொண்டு வருவதற்கு தோராயமாக இரண்டு ஆண்டுகள் வேணும். திருநெல்வேலி அதே போல், தென்காசி அதே போல், கன்னியாகுமரி. சென்னையினுடைய உற்பத்தி திறன் அம்பத்தூர் எஸ்டேட்டை கொண்டு வர்றதுக்கு என்ன ஆறு மாதம் ஆகும்.
ஸோ ஒரு பக்கம் மழை வெள்ள பாதிப்பு, அதற்கு தற்காலிக நிவாரணம் வந்து மத்திய அரசு கொடுக்குறாங்க, மாநில அரசு கொடுக்குறாங்க, மக்கள்கிட்ட கொடுக்குறோம். லாங் டேர்ம் எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கக்கூடிய தமிழகம் உற்பத்தி திறனை இழந்து, ஸோ ஒரு ஒரு வெள்ளமும் ஒரு ஒரு மழையும் தமிழகத்தினுடைய வளர்ச்சி இன்னும் ஆறு மாதம் பின்னாடி எடுத்துகிட்டு போகுது. அதை நாம் கவனிக்கணும். படித்தவர்கள், உங்களை போன்ற பெரியவர்கள், பத்திரிகை துறையில் மக்களுடைய ஒப்பீனியனை உருவாக்கக்கூடிய உங்களை போன்ற பெரிய மனிதர்கள், இந்த கருத்தையும் நீங்கள் மக்கள் முன்னாடி சொல்லணும். ஒரு மழை வெள்ளத்தை சரியாக ஹேண்டில் பண்ணலினா நாம் ஆறு மாதம் பின்னாடி போகிறோம், அந்த இண்டஸ்ட்ரி அவுட்புட்டை கொடுக்காது, பொருளாதாரத்தில் மந்தமாகிறோம். இதற்கு மாநில அரசு உடனடியாக தன்னுடைய கவனத்தை, இப்போ தூத்துக்குடி பிரச்சனை என்னென்னா, பக்கில் கால்வாய்னு ஒரு கால்வாய் உள்ளே இருக்குது. தூத்துக்குடி நகரத்துக்குள்ளே முழுசாக போய் கடலில் போய் இணையுது. நூற்றி இருபது அடி இருந்த கால்வாயை ஸ்மார்ட் சிட்டி ப்ராஜெக்டில் இருபது அடி கொண்டு வந்திருக்கிறாங்க. எப்படி என்ன நடக்கும்? முழு வெள்ளம் எங்கனே போகும்? எல்லா வெள்ளத்தையும் கொண்டு வந்து பக்கில் கால்வாய் வெளியே எடுத்துகிட்டு போகுது. நூற்றி இருபது அடி ஸ்மார்ட் சிட்டி ப்ராஜெக்டில் இருபது அடி. ஸ்மார்ட் சிட்டிக்கு பணம் கொடுக்கறது மத்திய அரசு, ப்ராஜெக்ட் மாநில அரசு தானே, பிளானே உங்களுக்கு தானே. இப்போ இருபது அடி குறுக்கி வச்சா வர்ற தண்ணி என்னென்ன போகும்? அப்படியே கொப்பளிச்சு வெளியே போகுது. சென்னையெல்லாம் பேசவே வேண்டாம், நீங்கள் நிறைய பேசிட்டீங்க அதை பற்றி. ஒரு ஒரு குளத்துலையும் கொண்டு போய் ஏரியிலையும் கொண்டு போய் வீட்டை கட்டி, இண்டஸ்ட்ரியல் பார்க்கை கட்டி, சாஃப்ட்வேர் பார்க்கை கட்டி எல்லாத்தையும் மாற்றி வச்சுருக்கிறோம். அரசு வந்து இதை கை வைக்காமல், இதை சரி பண்ணாமல் அடுத்த வெள்ளத்தை அரசுனால பண்ண முடியாதுங்கண்ணா. இன்றைக்கி அரசு உண்மையாலுமே சீரியஸாக உள்ளே வரணும்னா பக்கில் கால்வாயை திரும்ப எக்ஸ்பேண்ட் பண்ணணும், அங்கே ரெடி பண்ணணும் தூத்துக்குடியில். குறிப்பாக தூத்துக்குடியில் குறிப்பாக இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரும்பொழுது கடலுடைய கடலினுடைய அளவும் நாங்கள் வெளியே போகக்கூடிய தண்ணியினுடைய அளவும் மிஸ்மேட்ச் இருக்கிறனால வாட்டர் திரும்ப உள்ளே பம்ப் அடிக்குது. அதற்கு வந்து டெக்னிக்கல் சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும். இதற்கெல்லாம் இவர்களுக்கு கவனம் இருப்பதா தெரியல. இவங்க வெள்ளம் வந்தோடனே அடுத்த வெள்ளத்தை எப்படி தடுப்பது என்பதை விட்டுவிட்டு மத்திய அரசை எப்படி குறை சொல்லுவதுன்னு காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நீங்கள் யோசிச்சிங்கன்னா எப்படி அடுத்த வெள்ளத்தை தயாரிக்க போகிறீங்க? இன்னும் கிடைச்ச வெள்ளத்திலே படிப்பனை இல்லை. சென்னை வெள்ளம் கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் ஒன்றரை மாதம் முடிஞ்சது, தூத்துக்குடி கிட்டத்தட்ட பத்து நாள் முடிஞ்சது. இன்னைக்கு மாநில அரசுகிட்ட படிப்பனை இல்லையாங்கன்னா இன்னைக்கும் எப்படி இந்த பிளேமை மத்திய அரசு மேலே போடலாம், எப்படி இவங்க மேலே போடலாம், நாம் எப்படி இருந்து தப்பிக்கலாம்னு யோசனை இருந்தால் அடுத்த வெள்ளத்தையும் இவர்கள் தடுக்க போவது கிடையாதுங்க.